தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் வெயிலின் தாக்கம் குறைந்து சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்தது. இது குறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் துஷால் வழங்க கேட்கலாம். துஷால், மழை தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் அரசி. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு, மதுராந்தகம், தாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் திடீரென சாரல் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்துல கடந்த ஏப்ரல் முதலே வெயிலின் தாக்கம் வழக்கத்தை விட அதிகமாக இருந்து வருகிறது. அக்னி நட்சத்திரம் தொடங்கிய நிலையில வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரித்ததால் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யும் எனவும் ஒரு சில மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் வானம் காணப்படும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், தாம்பரம், சிங்கப்பெருமாள் கோவில், காட்டாங்குளத்தூர், புத்தேரி உள்ளிட்ட பகுதிகளில் காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்போது சாரல் மழை பெய்து வருகிறது. இந்த பகுதியில் தற்போது வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்து உள்ளனர். அரசி.
துஷால், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.